அனைவருக்கும் வணக்கம். இந்த புதிய வீடியோவில் INTUITIV வழங்கும் H D R அம்சங்களை பார்ப்போம். அதற்கு நாங்கள் INTUITIV இன் இடைமுகத்தில் மேலே உள்ள மெனு பொத்தானை அழுத்தி H D R என்ற விருப்பத்திற்கு சென்று அதனை அழுத்தி அதற்கான பக்கத்திற்கு செல்வோம். இந்த வீடியோவிலே நாம் H D R என்றால் என்ன என்பதை விளக்க மாட்டோம். ஆனால் இந்த உயர் காமா டைனமிக் உருவாக்குவதற்கு இன்டூட்டிவுக்கு தேவையான புகைப்படங்களை புரிந்து கொள்வோம். குறிப்பாக நாம் கணித சராசரி முறையுடன் H D R I பார்ப்போம். இரவு புகைப்படங்களுக்கான கையேடு ஒளிர்வு தன்மை முகமூடிகளுடன் தானாகவே உருவாக்கப்படும் H D R மற்றும் பகல் பொழுது புகைப்படங்களுக்கான H D R ஆகியவற்றை பார்ப்போம். மேலும் ரா தயாரிப்பு பொத்தான்களின் பயன்பாட்டை பார்ப்போம். ஆகவே நாங்கள் வெளிப்புறத்தில் பல்வேறு புகைப்படங்களை எடுக்க வேண்டும். இரவு புகைப்படத்திற்கோ அல்லது பகல் புகைப்படத்திற்கோ. பகல் புகைப்படத்திற்காக பொதுவாக கேமராவின் எக்ஸ்போசர் மீட்டர் கூறுவதற்கேற்ப ஒரு புகைப்படம் எடுக்கப்படுகிறது. பின்னர் நாங்கள் ஒரு அல்லது இரண்டு அதிக வெளிச்சம் கொண்ட புகைப்படங்களையும் ஒரு அல்லது இரண்டு குறைவான வெளிச்சம் கொண்ட புகைப்படங்களையும் எடுக்க வேண்டும். இதனால் நிழல்கள் தெளிவாகவும் அதிக வெளிச்ச பகுதிகள் மீட்கப்பட்டவாறும் இருக்கும். இந்த வரிசை பொதுவாக ஷட்டர் வேகத்தை மட்டுமே மாற்றி அப்பர்ச்சர் மற்றும் I S O மாற்றாமல் செய்யப்படுகிறது. வெளிப்படையாக எடுத்துக்காட்டாக வெளிப்புறத்தில் எடுக்கப்பட்ட H D R புகைப்படங்களின் நடைமுறை விளக்கத்தை விரிவாக பார்க்கலாம். இந்த சூழலில் ஒவ்வொன்றும் வெறும் ஷட்டர் வேகத்தால் மாறுபடும் ஐந்து புகைப்படங்கள் உள்ளன. எனவே நம்மிடம் மிகவும் தெளிவான சில புகைப்படங்கள் இருக்கும். ஒன்று வெளிப்பாட்டுக்கோலின்படி எடுக்கப்பட்ட அடிப்படை புகைப்படம் மற்றும் இரவு புகைப்படத்திற்காக இரண்டு குறைவாக வெளிப்படுத்தப்பட்ட புகைப்படங்கள் இருக்கும். ஆனால் இரவு புகைப்படத்திற்காக எப்போதும் அபர்ச்சர் மற்றும் I S O ஒரே மாதிரியே வைத்திருப்பார்கள். மேலும் வெறும் ஷட்டர் வேகத்தையே மாற்றுவர். முக்கியமான வேறுபாடு என்னவென்றால், நாங்கள் எடுக்கும் முதல் புகைப்படம் வெளிப்பாட்டுக்கோலின்படி ஜீரோ அளவிலானது முதன்மையாக இருக்கும். அதன் பிறகு அதிக வெளிச்சங்களை மீட்டெடுக்க ஒரு தொடர்ச்சியான புகைப்படங்களை எடுக்க வேண்டும். இது இங்கே உள்ள புகைப்படத்தில் உதாரணமாக மேல் வலது மூலையில் உள்ள விளக்கு மற்றும் சுவர்களின் பிரதிபலிப்புகள் போன்றவை மிகவும் தீவிரமாக இருக்கலாம். இதை புரிந்து கொள்ள உதாரணங்களை பார்ப்போம். இங்கே இந்த முறையில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களின் தொடர்ச்சி உள்ளது. இதில் முதல் புகைப்படம் மிகவும் தெளிவாக உள்ளது. மேலும் தொடர்ச்சியை பார்த்தால் அது மெல்ல இருண்டு இறுதியில் அதிக வெளிச்சங்களுக்கு மட்டுமே அர்ப்பணிக்கப்படும். எனவே இந்த வகையான புகைப்படங்களின் முழுமையான தொகுப்பு உள்ளது. இப்போ வந்து நம்மளுடைய புகைப்படங்களை திருத்துவோம். அப்போது கணித சராசரி என்பது மிகவும் எளிமையான முறை. நான் அதை இரவு புகைப்படங்களுக்கு முழுமையாக பரிந்துரைக்கிறேன். இங்கே பட்டனை அழுத்துவதன் மூலம் நமது நிலை ஏற்ற சாளரம் திறக்கப்படும். மேலும் பட்டனை அழுத்துவதன் மூலம் ஒன்றாக கலந்து கொள்ள வேண்டிய புகைப்படங்களை தேர்வு செய்வோம்.
நாம் JPEG புகைப்படங்களிலும் T F புகைப்படங்களிலும் ரா புகைப்படங்களிலும் இதை செய்யலாம். என் பரிந்துரை என்னவென்றால், T F F அல்லது JPEG புகைப்படங்களை, அதாவது தனிப்பட்ட முறையில் மேம்படுத்தப்பட்ட புகைப்படங்களை கணித சராசரியை பயன்படுத்தி ஒன்றாக கலந்து கொள்ள வேண்டும், ரா புகைப்படங்களில் இதை செய்யாமல். இருந்தபோதிலும் இது ரா கோப்புகளிலும் பெரிய பிரச்சனைகளை உருவாக்காது மற்றும் இந்த வகை கோப்புகளிலும் சிறப்பாகவே செயல்படும். அதேபோல கையேடு முறையில் லுமினான்ஸ் மாஸ்குகளுடன் H D R ஐயும் உருவாக்க முடியும். இதை T F F, JPEG மற்றும் ரா கோப்புகளிலும் உருவாக்கலாம். நாம் எங்கு நிறுத்தினோமோ அங்கே இருந்து மீண்டும் தொடங்கி சில ரா கோப்புகளில் H D R மற்றும் கணித சராசரி இணைப்பை முயற்சிப்போம். சராசரி கணக்கீட்டிற்கு எத்தனை புகைப்படங்களை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதில் எந்தவிதமான கட்டுப்பாடும் இல்லை. எனவே எவ்வளவு வகையான புகைப்படங்களை எடுக்கலாம் என்பதில் நாம் தேர்வு செய்யலாம். எனது ஆலோசனை, மிகையாக வேண்டாம், நாலு முதல் ஆறு வரை எடுத்துச் செல்லுங்கள். அதேபோல H D ஆருக்கும் ஒளிர்வு முகமூடிகளுடன் இதே எண்ணிக்கையை பரிந்துரைக்கிறேன். இந்த படங்களை தேர்ந்தெடுப்போம். எடுத்துக்காட்டாக இவை ஆறு மற்றும் நாம் சரி பொத்தானை அழுத்துவோம். மென்பொருள் தன்னிச்சையாக செயல்பட்டு இறுதி வேலைக்கான முடிவை வழங்கும். ஆரம்ப புகைப்படத்துடன் ஒப்பிடும்போது இங்குள்ள விளக்கு தூணின் விளக்குகள் மற்றும் சுவர்களுக்கு எதிரான பிரதிபலிப்புகள் மற்றும் பிற பகுதிகளில் எவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன என்பதை நாம் காண முடியும். நீங்கள் ஆரம்பத்தில் புகைப்படத்தில் தெளிவாக காண முடியாத எழுத்துக்களை இப்போது தெளிவாக படிக்க முடியும் என்பதை காணலாம். இப்போது நமக்கு இரவு கையேடு முறையை பயன்படுத்தி ஒரு இணைப்பை காணலாம். அதாவது இந்த சந்தர்ப்பத்திலும் பொதுவாக ஆறு மற்றும் நான்கு புகைப்படங்களை உருவாக்கி ஒவ்வொரு புகைப்படத்தையும் படிப்படியாக இருண்டதாக மாற்றி இந்த புகைப்படங்களை உருவாக்க முடியும். எனவே நான் சாதாரணமாக என்ன செய்வேன் என்றால், ஐந்து முதல் அசிக்கிறு புகைப்படங்கள் வரை எடுத்து முதல் புகைப்படத்தை முப்பது வினாடிகள் ஐசோ ஹண்ட்ரடில் தொடங்குவேன். அதாவது ஐசோ மிகவும் குறைவாக இருக்கும் மற்றும் நாம் இருக்கும் பகுதியின் ஒளியின்படி டயாப்ரம் சற்று மூடப்பட்டிருக்கும். பகுதி மிகவும் பிரகாசமாக இருந்தால் டயாப்ரம் சற்று மூடப்பட்டிருக்கும். பகுதி மிகவும் இருண்டிருந்தால் டயாப்ரம் சற்று திறக்கப்பட்டிருக்கும். எனவே எனக்கு முப்பது வினாடிகள் எடுக்கும். பின்னர் நான் ஒளியை குறைக்க எடுக்கும் நேரத்தை பாதியாக குறைப்பேன். எனவே பொதுவாக நான் ஆரம்பிக்கிறேன் முப்பது வினாடிகள் முதல் புகைப்படத்துடன், தொடர்ந்து பதினைந்து வினாடிகள் இரண்டாவது புகைப்படத்துடன், பின்னர் ஏழு வினாடிகள் மூன்றாவது புகைப்படத்துடன் என தொடர்கிறேன். கடைசி நிலை வரை மிகவும் இருண்ட புகைப்படம் இருக்கும் வரை அங்கு நான் விளக்குகள் மற்றும் புகைப்படத்தின் உயர்ந்த ஒளிகளை மட்டுமே மீட்டெடுக்கிறேன். படங்களை ஒன்றிணைக்க முன்னர் நமக்கு முன் உள்ள இடைமுகத்தை நன்றாக விளக்குவோம். எனவே புகைப்படங்களை ஏற்றுவதற்கு நாம் திருத்த வேண்டிய புகைப்படங்களை தேர்வு செய்வோம். INTUITIV ஃபோர் முதல் ஏழு புகைப்படங்கள் வரை வேலை செய்யும். எனவே இங்கு பட்டன்களில் குறிப்பிடப்பட்டுள்ள எண்கள் நாம் இடைமுகத்தில் ஏற்ற வேண்டிய புகைப்படங்களின் எண்ணிக்கையாக இருக்கும். எனவே ஆறு அல்லது நான்கு அல்லது ஐந்து அல்லது ஏழு. பிற எண்களில் இடைமுகம் வேலை செய்யாது. எனவே நான் களத்தில் எடுத்த புகைப்படங்களின் எண்ணிக்கையை தேர்வு செய்து இந்த எண்ணிக்கையை உள்ளிட வேண்டும். எனவே எனக்கு ஆறு புகைப்படங்கள் இருந்தால் நான் புகைப்படங்களை ஏற்ற வேண்டும். INTUITIV அவற்றை நிலைகளாக ஏற்றியவுடன் பின்னர் ஒன்றிணைக்க தயாராக இருக்கும். எனக்கு H D R ஆறு அழுத்துவதற்கே போதும். எனவே ஆறு ஆறு புகைப்படங்கள் நட்சத்திரங்கள் இரவு புகைப்படத்தை குறிக்கின்றன. இங்கு பகல் புகைப்படத்தில் நட்சத்திரங்கள் இல்லை என்பதை கவனிக்கவும். எனவே நட்சத்திரங்கள் இல்லாத எண்கள் பகல் ஒளியை குறிக்கின்றன, நட்சத்திரங்கள் இரவை குறிக்கின்றன. H D ஆருக்கு அருகிலுள்ள எண் நாங்கள் வெளிப்புறத்தில் எத்தனை காட்சிகளை எடுத்தோம் என்பதை குறிக்கிறது. உதாரணமாக H D R four என்றால் நான்கு காட்சிகள், H D R five என்றால் ஐந்து காட்சிகள், H D R seven என்றால் ஏழு காட்சிகள். இதே போல மாலை நேர புகைப்படத்திற்கான லுமினான்ஸ் மாஸ்குகளுடன் கையேடு முறையில் H D R இருக்கும். H D R five ஐந்து காட்சிகள், H D R ஒன்பது ஒன்பது காட்சிகள் மற்றும் இதரவற்றிற்கும் இதே போன்றே இருக்கும். ரா தயாரிக்கும் முறையும் இதே போலவே இருக்கும். நீங்கள் H D R three, H D R seven, H D R nine, H D R five ஆகியவற்றை காணலாம். இவை நாங்கள் களத்தில் எடுத்துள்ள காட்சிகளின் எண்ணிக்கையையும் வகையையும் குறிக்கின்றன. நட்சத்திரங்களுடன் உள்ளவை இரவுக்கான காட்சிகளை குறிக்கின்றன. நட்சத்திரங்கள் இல்லாதவை பகலுக்கான காட்சிகளை குறிக்கின்றன. இப்போது நாம் முயற்சிக்கப் போகிறோம். காட்சிகளை ஏற்றவும். எங்கள் நிலை ஏற்றும் சாளரம் திறக்கப்படும். நாம் சேர்க்க விரும்பும் காட்சிகளை தேர்ந்தெடுப்போம். இந்த எடுத்துக்காட்டில் ஐந்து காட்சிகள் உள்ளன. சரி அழுத்துவோம். பின்னர் INTUITIV அவற்றை நியாயமான முறையில் அடுக்குகளில் வைக்கும். அதாவது அவற்றை மறுபெயரிட்டு இணைக்க சரியான வரிசையில் வைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சிறிய குறிப்பை இங்கு குறிப்பிடுகிறோம். INTUITIV H D R one என்பது மிகவும் கீழே இருக்கும் மட்டிலும் மிகவும் பிரகாசமான மட்டிலும் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. H D R one மிகவும் பிரகாசமாக இல்லாவிட்டால் அல்லது வேறு நிலையின் இடத்தில் வைக்கப்பட்டால் INTUITIV இன் தானியங்கி செயல்பாடு செயல்படாது அல்லது தவறாக செயல்படும். எனவே நமக்கு உதவியாக இருக்கும் பெயர் மாற்றம் அல்லது நிலைகளை மாற்றும் பொத்தான்கள் உள்ளன. நான் நிலைகளை மாற்றினால் அவற்றை மாற்ற முடியும். மேலும் பெயர் மாற்றத்துடன் அவற்றை மறுபெயரிட முடியும். முக்கியமானது என்னவென்றால் நான் இந்த மாதிரியான நிலையை எதிர்கொள்வேன். அங்கு H D R five மிகவும் பிரகாசமானது. நாம் ஒரு பெயர் மாற்றம் செய்ய வேண்டும், அதை H D R one என்று அழைக்க வேண்டும் மற்றும் நிலைகளை மாற்ற வேண்டும். நிலத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் அதிக வெளிச்சத்திலிருந்து குறைந்த வெளிச்சம் வரை சரியான வரிசையில் இருந்தால் அவை எடிட் செய்ய தயாராக இருக்கும். அதாவது அடுத்தடுத்த பொத்தானை அழுத்தலாம். ஆனால் இந்த புகைப்படங்களை மாறுபட்ட முறையில் எடுத்திருந்தால் அவற்றை நாங்கள் தனிப்பட்ட முறையில் வரிசைப்படுத்த வேண்டும்.
ஒருமுறை நமது புகைப்படங்களை சரியாக வரிசைப்படுத்திய பிறகு நாங்கள் ரா தயாரிக்கவும் என்ற பொத்தானை அழுத்தலாம். ஏன்? ஏனெனில் இந்த புகைப்படங்கள் நாம் ஆரம்பத்தில் பார்த்தது போல ரா வடிவில் எடுக்கப்பட்டவை. இந்த பகுதியில் நமக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. நமது எடுத்துக்காட்டில் இங்கு ஐந்து புகைப்படங்கள் மற்றும் ஐந்து நிலைகள் உள்ளன. மேலும் நான் இரவு புகைப்படங்களுக்காக H D R ஐந்து பொத்தானை நட்சத்திரங்களுடன் பயன்படுத்த வேண்டும். இரவு புகைப்படங்களுக்கான H D R ஐந்து பொத்தானை அழுத்துவதன் மூலம் INTUITIV புகைப்படங்களை மிகச் சிறந்த முறையில் இணைக்க தயாராக இருக்கும். இதைச் செய்தவுடன் நான் H D R five ஐ அழுத்துவதன் மூலம் எங்கள் H D R ஐ உருவாக்குவது எவ்வாறு என்பதை நீங்கள் ஒரு கணத்தில் காணலாம். இது தெருவிளக்குகளின் அதிகமான ஒளிகளை மிகவும் நன்றாக மீட்டெடுக்கிறது. ஆரம்ப எடுத்துக்காட்டை மீண்டும் பார்ப்போம். அது மிகவும் பிரகாசமாக இருந்தது. மேலும் எங்கள் இறுதி முடிவில் அது எவ்வாறு மிகவும் நன்றாக மீட்டெடுத்தது என்பதை காணலாம். இது நேரடியாக ராவில் எடுத்த புகைப்படங்களின் எடுத்துக்காட்டாக இருந்தது. இப்போது T F F அல்லது JPEG புகைப்படங்களில் தானியங்கி ஒளிர்வு முகமூடிகளுடன் கையேடு மேம்பாட்டு எடுத்துக்காட்டை செய்வோம். இங்கே எடுத்துக்காட்டில் நான் வெளியில் ரா களை எடுத்தேன். பின்னர் வீட்டில் கேமரா ரா அல்லது அடோபி லைட்ரூமில் ஒவ்வொரு படத்தையும் தனித்தனியாக மேம்படுத்தி ஒவ்வொன்றிலிருந்தும் சிறந்ததை வெளிப்படுத்தினேன். அதனால் நமது சாளரத்தில் மீண்டும் புகைப்படங்களை ஏற்றுவோம். நமக்கு தேவையான படங்களை தேடுவோம். இவைதான் அஞ்சை எடுத்துக்காட்டாக தேர்வு செய்வோம். சரி சரி அவற்றை எவ்வாறு அடுக்குகளில் வைக்கிறதென பார்ப்போம். முதல் படம் வெளிச்சமாக இருந்தது, கடைசி படம் இருண்டது. எனவே அடுக்குகளில் ஒழுங்கு சரியாக உள்ளது. நான் மீண்டும் கூறுகிறேன், அடிப்படை அடுக்கு H D R ஒன்னாக இருக்க வேண்டும் மற்றும் அது மிகவும் பிரகாசமாகவும் இருக்க வேண்டும். நான் ராவ ஐ தயார் செய்யும் பொத்தானை அழுத்துவதை தவிர்க்கிறேன், ஏனெனில் நான் கேமரா ராவ இல் தனித்தனியாக மேம்படுத்திவிட்டேன். மேலும் நேரடியாக H D R five ஐ அழுத்துகிறேன், ஏனெனில் இரவு புகைப்படத்திற்கான ஐந்து அடுக்குகள் உள்ளன. ஒரு முறை அழுத்திய பிறகு ஆரம்ப படத்துடன் ஒப்பிடும்போது அது எவ்வாறு மீட்டெடுக்கிறது என்பதை காணலாம். முன்னைய எடுத்துக்காட்டில் போல இது நமக்கு ஒளிர்வு முகமூடிகளை வழங்குகிறது. இந்த ஒளிர்வு முகமூடிகளை நாம் சுதந்திரமாக தனிப்பயனாக்கலாம். பொதுவாக கடைசி இரண்டு சில புகைப்படங்களில் சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும். நாம் மெனுவின் முகப்பு பக்கத்தில் இங்கே தூரிகை குர்சர்களின் பகுதியில் இந்த ஒளிர்வு முகமூடிகளை தனிப்பயனாக்க முடியும். நாங்கள் அடர்த்தி மற்றும் ஒளிர்வின் மேல் செயல்படலாம். நான் இதை செய்யும்போது ஒளிர்வை பாதியாக குறைப்பதன் மூலம் அது எவ்வாறு சற்றே மாறுகின்றது என்பதை பாருங்கள். நான் இறுதி கட்டத்தின் ஒளிர்வு முகமூடியை மென்மையாக்கலாம் அல்லது அதை முழுமையாக நிரப்பி அடர்த்தியை ஒரு பக்கம் அல்லது மற்றொரு பக்கம் மாற்றலாம்.
இப்போது நாம் ஒளிர்வு முகமூடிகளுடன் கையேடு முறையில் பகல் நேர புகைப்படத்தில் ஒரு எடுத்துக்காட்டைச் செய்யப் போகிறோம். உங்கள் பரிந்துரை, நீங்கள் H D R பாரம்பரிய முறையையோ அல்லது ஒளிர்வு மாஸ்க் முறையையோ பயன்படுத்த முடியும். இங்கேயும் நாம் ஐந்து, த்ரீ, ஏழு மற்றும் ஒன்பது புகைப்படங்களை தேர்ந்தெடுக்க முடியும். மேலும் புகைப்படங்களை ஏற்றவும் என்பதை கிளிக் செய்த பிறகு அவற்றை எங்கள் கோப்புறைகளில் தேடிக்கொள்ளலாம். நாம் ஏற்றுவோம். ஏற்றியவுடன் அவை தானாகவே அடுக்குகளாக மாறிவிடும். சிறிய குறிப்பு, எங்களுக்கு H D R one தேவை. அது மிக குறைவாகவும் மிக ஒளிவீச்சாகவும் இருக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் பார்க்கலாம். மிக ஒளிவீச்சானது H D R five ஆகவே இருக்கும். பின்னர் மிக இருண்டவை இருக்கும். நடுவில் H D R one இருக்கும். எனவே இவ்வளவு நாம் அவற்றை கையேடு முறையில் ஒழுங்குபடுத்த வேண்டும். H D R ஒன்றாய் நடுவில் கொண்டு வருகிறேன், ஏனெனில் படங்கள் வரிசையில் தெளிவு, தெளிவு, நடுத்தர, இருண்ட மற்றும் மிகவும் இருண்ட ஆகியவை உள்ளன. நான் அவற்றை ஒழுங்குபடுத்திய பிறகு மறுபெயரிடல் செய்கிறேன். இந்த முறையில் மறுபெயரிடலில் அது எனக்கு H D R one ஐ மேலே கொடுக்கும். மற்றவை அனைத்தும் வரிசைப்படுத்தப்படும். இப்போது நான் அவற்றை மாற்றலாம். H D R one எனக்கு மிகவும் கீழே மற்றும் மிகவும் பிரகாசமாக உள்ளது. மற்றவை வரிசையில் உள்ளன. தயவுசெய்து இந்த விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள் மற்றும் அதை பயன்படுத்துங்கள். இல்லையெனில் INTUITIV தவறாகும். நிலைகளின் வரிசையை உறுதிப்படுத்திய பிறகு ரா தயாரிப்பு பயன்படுத்த வேண்டுமா என்று முடிவு செய்கிறோம். எங்கள் ஆரம்ப புகைப்படம் ரா ஆக இருந்தது, எனவே அதை சுலபமாக பயன்படுத்தலாம். இந்த சந்தர்ப்பத்தில் ஐந்து நிலைகள் உள்ளன. எனவே நான் H D R ஐக்கு செல்கிறேன். இது நட்சத்திரங்களின்றி உள்ளது, ஏனெனில் இது பகல் நேர புகைப்படம். அதை பொறுத்து அது சில நிழல்களை திறக்கவும் வெளிச்சங்களை மீட்டெடுக்கவும் செய்யும். எடிட் செய்ய சிறந்த கோப்பை தரும். இப்போது நாம் H D R five ஐ அழுத்துவதற்கு முழுமையாக தயாராக இருக்கிறோம். H D ஆருக்கு அருகில் உள்ள எண் நாம் எடுத்துள்ள மற்றும் ஃபோட்டோஷாப் இல் உள்ள நிலைகளின் எண்ணிக்கையை குறிக்கிறது என்பதை நினைவில் கொள்வது அவசியம். அதை அழுத்தியவுடன் எங்கள் அடுத்த கையேடு செயல்பாட்டிற்கான ஒளிர்வு மாஸ்குகளை வழங்கும். இதோ எங்கள் H D R. இங்கே ஒளிர்வு மாஸ்குகள் உள்ளன என்பதை நீங்கள் தெளிவாக காணலாம். இதற்கு முன் இரவு புகைப்படத்தில் பார்த்தது போலவே இப்போதும் அவற்றை ஒளிர்வு அல்லது மங்கலாக்கம் மூலம் திருத்தலாம். நமக்கு மிகவும் பிடித்த முடிவை பெற்றவுடன் நாம் அனைத்து நிலைகளையும் இணைத்து பின்னர் கேமரா ராவில் இறுதியாக முடிக்கலாம்.